ஹலோ எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கர்த்தருக்குள்ள எல்லோரும் சந்தோஷமாக இருப்பீங்க நான் நம்புகிறேன், அதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த நேரத்தில் நீங்கள் கர்த்தருக்குள்ள சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ நீங்கள் எதை குறிச்சும் கவலைப்பட தேவையில்லை, எதை குறிச்சும் நீங்கள் கண்ணீர் வடிக்க தேவையில்லை. ஸோ நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ரத்தம் சிந்தி சிலுவையில் நம்மளை வந்து விலை கிரயம் கொடுத்து நம்மளை வாங்கியிருக்காரு. ஸோ நீங்கள் எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, எதை குறிச்சும் பயப்படாதீங்க, திகையாதீங்க. அவர் உங்கள் தேவனாக இருக்கிறனால அவர் உங்களை வழி நடத்தி கூட்டி செல்வார். ஸோ நீங்கள் இப்போ கண்ணீர் மத்தியில் நடந்து போனாலும் சரி, கவலைகளில் நடந்து போனாலும் சரி, இல்லை துக்கமான இடத்துல நடந்து போனாலும் சரி, இந்த நேரத்தில் இந்த விஷயம் இப்படி ஆயிடுச்சுன்னா எல்லாம் லைஃபே முடிஞ்சுச்சு, இது இப்போ இந்த நேரமாக ஆயிடுச்சுன்னா லைஃப் முடிஞ்சுச்சு, இந்த விஷயத்துல நான் போய்க்கிருக்கேனே, இப்படியே நான் போய்க்கிருந்தேன்னா என்னோட வாழ்க்கை என்ன ஆகுறது, என் வாழ்க்கை முடிஞ்சுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்காக ஒரு வார்த்தை, உங்களை நோக்கி ஒரு வார்த்தை கடந்து வருது, தேவனுடைய வார்த்தை கடந்து வருது. அவர் சொல்றாரு, நீங்க நினைக்கிறது வந்து அவர் நினைக்க மாட்டார். உங்கள் நினைவுகள் அவருடைய நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் அவருடைய வழிகள் கிடையாது. ஸோ அதே போலதான் தேவன் வந்து நீங்க என்ன நினைச்சு வச்சிருக்கீங்க, நீங்க என்ன நினைச்சு வச்சிருக்கீங்க அதை அவர் நினைக்க மாட்டாரு. உங்களோட வழிகள் வந்து அவருடைய வழிகள் கிடையாது. ஸோ தேவன் வந்து உங்களை ஆச்சரியத்துக்குள்ள நடத்துவாரு, அதிசயத்துக்குள்ள நடத்துவாரு. உங்களை பிரமிக்கத்தக்க விதமாக உங்க குடும்பத்துல அபூர்வமான சாட்சிகளை நீங்க காண்பீங்க. அபூர்வமான சாட்சிகளா இருக்கும். உங்களுக்கு எத்தனை வருஷமா குழந்தை இல்லைன்னு தெரியல, ஆனா இந்த வார்த்தையை நீங்க கேட்கும் போது, இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிக்கும் போது, நீங்க கட்டளையிடும் போது அந்த குழந்தை உங்களுக்குள்ள வரும். உங்க வாயின் வார்த்தையின்படியே உங்களுக்கான குழந்தைகள் வரும். உங்க கடன் பிரச்சனைகள் தீரும், உங்க குடும்பத்துல சமாதானம் வரும். உங்க கணவர் குடிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம், ஆனா எல்லா சமாதானமும் தேவன் கிட்டதான் இருக்கு. நீங்க தேவனை நோக்கி பார்க்கும்போது, நெருக்கப்படுகிற சூழ்நிலையில நீங்க தேவனை நோக்கி பார்க்கும்போது அவர் உங்க நெருக்கத்தின் மத்தியில இருந்து உங்களை விடுவிப்பாரு. இப்ப நான் சொல்ல வந்தது என்னன்னா, நீங்க ராஜ பாதையில நடக்கிறதுக்காக அவர் கல்வாரி மலையில கரடு முரடான பாதையில அவர் நடந்து போனாராம். ஸோ நீங்க ராஜ பாதையில நடக்கணும். நீங்க ராஜ பாதையில நடக்கிறதுக்காக அவர் கரடு முரடான பாதையில நடந்து போக அவர் தன்னைத்தானே தாழ்த்தி அடிமையின் ரூபம் எடுத்து சிலுவையில கடைசி வரைக்கும் நமக்காக பொறுமையா இருந்து, மௌனமா இருந்து, வாய் திறவா ஆட்டுக்குட்டியை போல இருந்து நமக்காக ரத்தம் சிந்திருக்காரு. ஸோ அந்த மாதிரி தேவனை நம்ம ஆராதிக்கிறோம், அந்த மாதிரி கடவுளை நம்ம ஆராதிக்கிறோம், அந்த மாதிரி அப்பா நமக்குள்ள இருக்காரு. ஸோ நமக்காக என்ன வேணா செய்யக்கூடிய அப்பா நமக்குள்ள இருக்கும்போது நம்ம எதை குறிச்சும் கவலைப்பட வேணாங்க, எதை குறிச்சும் கண்ணீர் வடிக்க வேணாம். ஸோ அந்த மாதிரி ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்றாரு, யுத்தம் பண்றாரு. நீங்க சும்மா இருங்க, நீங்க சும்மா இருப்பீர்கள், அவர் உனக்காக யுத்தம் பண்ணுவார் சொன்ன ஆண்டவர் இந்த நேரத்துல கூட உங்க பிரச்சனையை வந்து அவர் பிரச்சனையா எடுத்துட்டு அவர் வந்து முன்னாடி நிற்பாரு. அது எக்ஸாம்பிளாக ஒன்று சொல்றேன். நீங்க வந்து செஸ் கேமு, அதாவது சதுரங்க ஆட்டம் தெரியுங்களா, செஸ் கேமு விளையாண்டு இருக்கும்போது பிசாசு வந்து ஆப்போசிட்ல உட்காந்துருக்கான், உங்களுக்கு ஆப்போசிட்ல உட்காந்துருக்கான், நீங்க இந்த சைடு உட்காந்துருக்கீங்க. ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல உட்காந்துருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் தான் கேம் விளையாடுறீங்க, நீங்களும் பிசாசும் தான், அதான் உங்க வாழ்க்கை. அப்படி கேம் விளையாண்டு இருக்கும்போது உங்களுக்கு பிசாசு செக் வைக்கிறான், நிறைய பிரச்சனையை கொடுக்குறான், கடன் பிரச்சனையை கொடுக்குறான், குடும்பத்துல சமாதானம் இல்லாம பண்றான், பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை, எங்க சுத்தினாலும் பிரச்சனை, எந்த சைடு பார்த்தாலும் பிரச்சனை. அந்த மாதிரி சூழ்நிலை நீங்க இந்த நேரத்துல நீங்க கடந்து போயிருந்தீங்கன்னா, இந்த நேரத்துல ஆண்டவர் சொல்றாரு, பிசாசுனால செக் மட்டும் தான் வைக்க முடியும், ஆனா நீ உண்மையா ஆராதிக்கிற தேவன், நீ உண்மையா வணங்குற கடவுள், உன் அப்பா, அவர்னால செக் மேட் வைக்க முடியும். இந்த நேரத்துல செக் வச்சா மூவ் பண்ணிக்கலாங்க, நம்ம ராஜாவை மூவ் பண்ணிக்கலாம். ஸோ செக் மேட் வச்சா மூவே பண்ண முடியாது. ஸோ இந்த நேரத்துல ஆண்டவர் ஏசப்பா என்ன செய்யறாருன்னா, பிசாசுக்கு செக் மேட் வைக்கிறாரு. உங்க வாழ்க்கையில அவன் எத்தனை செக் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல இருந்து உங்களுக்கான ஒரு ஃபைனல் மூவை, அந்த இடத்துல இருந்து உங்களுக்கான ஒரு ஃபைனல் மூவை ஆண்டவர் இந்த நேரத்துல ரிலீஸ் பண்ணுவாரு. ரிலீஸ் பண்ணி உங்களை அடுத்த கட்ட நிலைமைக்குள்ள உங்களை தேவன் அழைச்சிட்டு போவாரு. அடுத்த கட்ட நிலைமைக்குள்ள அழைச்சிட்டு போவாரு. இப்ப எதனால பிசாசு நம்மளுக்கு செக் வைக்கிறான்? ஸோ செஸ்லேயே பார்த்தீங்கன்னா ராஜாக்களுக்கு மட்டும்தான் செக் வைக்க முடியும். ஸோ பிசாசு உங்களுக்கு பிரச்சனை தரானா நீங்க தான் ராஜா. ஸோ நீங்க தான் ராஜா. ஸோ பிசாசு உங்களுக்கு செக் வைக்கிறானா நீங்க ராஜாவா இருக்கீங்க. அவன் பார்வையில நீங்க ராஜாவா இருக்கீங்க. அவன் உங்களை பார்க்கும்போது அவனுக்கு கண்ணெல்லாம் உறுத்துது. ஓ, இவன் தேவனோட சாயலா இருக்கான், இவன் தேவனுடைய ரூபத்தின்படி இருக்கான், இவன் சொன்னா அப்படியே நடக்குது, இவன் நம்ம பிரச்சனை மேல பிரச்சனையை தருவோம், பிரச்சனைக்கு மேல பிரச்சனையை தருவோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிரச்சனை 1000 பிரச்சனை தரட்டும். ஆனா ஆண்டவர் இந்த நேரத்துல செக் மேட் வைக்கிறாரு. உங்களுக்கான முடிவு அவர்கிட்ட இருக்கு, உங்களுக்கான முடிவு அவர் கரத்துல இருக்கு, உங்களோட வெற்றி அவரோட கரத்துல இருக்கு. ஸோ நீங்க எதை குறிச்சும் பயப்பட தேவையில்லை, எதை குறிச்சும் நீங்க கலங்க தேவையில்லை. இதுக்கு எக்ஸாம்பிளா யோவான் 8ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல வாசிக்கிறேன். அப்பொழுது விபச்சாரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் அவளிடத்தில் கொண்டு வந்து அவளை நிறுத்தி. ஸோ இப்ப வந்து ஒரு விபச்சாரத்துல வந்து அவ வந்து கையும் களவுமா மாட்டிக்கிட்டா. ஸோ அவன் ஏசப்பா வந்து தேவாலயத்துல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது அவளை கொண்டு வந்து அவர் முன்னாடி நடுவுல நிப்பாட்டி, இவ வந்து விபச்சாரம் பண்ணிட்டா, அதை நாங்க கையும் களவுமா பார்த்துட்டோம், அது மெய்யாகவே நாங்க பார்த்துட்டோம், இது கன்ஃபார்மா 100% கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, அவ விபச்சார ஸ்திரீன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ இவளை என்ன பண்ணணும்? மோசேயோட நியாய பிரமாணத்தின்படி இவளை நாங்க கல்லெறிஞ்சு கொல்லணும். அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க போதிக்கிறீங்களே, நீங்க என்ன சொல்றீங்க? இவளை மோசேயோட நியாய பிரமாணத்துல சொல்லியிருக்கு, ஒரு ஸ்திரீ விபச்சாரம் செய்தால் அவளை கல்லெறிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்துல பிசாசானவன் செக் வைக்கிறான். ஒரு ஸ்திரீ விபச்சாரத்தில் தவறு பண்ணியிருந்தா அவளை கல் எறிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு செக் வைக்கிறான் பிசாசு. அதுக்கு தேவன் என்ன சொல்றாருன்னா, அப்பா என்ன சொல்றாருன்னா, அவர் கீழே குனிஞ்சு எழுதுறாருங்க. எழுதிக்கிட்டே அவர் எழுதிக்கிட்டே இருக்காரு, இவங்க விட மாட்டேங்கிறாங்க. இவங்க எல்லாருமே உங்களை அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையிலையும், அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையிலையும்.
உங்களை சும்மா இருப்பீங்க, நீங்க சும்மா இருப்பீங்க. ஏதோ ஒரு தவறு பண்ணிருக்கலாம் வாழ்க்கையில, ஏதோ ஒரு தவறு பண்ணிருக்கலாம். ஆனா அதையே குத்தம் சொல்லி குத்தம் சொல்லி உங்ககிட்ட வந்து பிரச்சனை பண்ணி பிரச்சனை பண்ணி பிரச்சனை பண்ணி உங்களை ஒரு சூழ்நிலைக்குள்ள, உங்களை ஒரு மோசமான சூழ்நிலைக்குள்ள தள்ளலாம், உங்களை ஒரு மோசமான சூழ்நிலைக்குள்ள தள்ளலாம். அப்பா வந்து நிற்பார் உங்களுக்கு, உங்களுக்கு சப்போர்ட்டிவா, உங்களுக்கு சப்போர்ட்டிவா, உங்களுக்கு ஆதரவா. இந்த நேரத்திலையும் ஆதரவே இல்லாத உங்களுக்கு அவர் ஆதரவா இருக்காரு. இந்த நேரத்திலேயே துணையே இல்லைன்னு நினைச்சு நீங்க வருத்தப்படுறீங்களா? இந்த நேரத்துல அப்பா உங்களுக்கு துணையா இருக்காரு. நீங்க எந்த மனிதர்களால ஒதுக்கப்பட்டீங்களோ, எந்த மனிதர்களால் புறக்கணிக்கப்பட்டீங்களோ, எந்த மனிதர்கள் உங்களை வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்கினார்களோ, அதே மனிதர்கள் உங்களிடத்தில் குனிந்து வந்து, ஓ நீங்க இஸ்ரவேலுடைய நகரம் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அவரோட வாய் சொல்லும், நீங்க தேவனால், உங்க கூட தேவன் இருக்காரு, உங்க கூட தேவன் இருக்காருன்னு அவங்க வந்து சொல்லுவாங்க. ஒளியின் இடத்தில் ராஜாக்கள் கடந்து வருவார்கள். நீங்க அவருடைய சமூகத்துல, நீங்க அவருடைய பார்வையில, நீங்க ஒரு சூரிய ஒளி மாதிரி இருக்கீங்க, நீங்க அவருடைய சூரிய ஒளி மாதிரி இருக்கீங்க. சோ இந்த நேரத்துல பிசாசு உங்களுக்கு சாக்கு கொடுத்து உங்களை சேவ் பண்ணலாம், உங்க லைஃபையே சேவ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனா இந்த நேரத்துல ஆண்டவர் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்காரு. இந்த நேரத்துல இந்த வார்த்தையை கேட்டுக்கிற உங்கள் மூலமாக அதை நான் ரிலீஸ் பண்றாரு அவரு. இந்த ஆண்டவர் ரிலீஸ் பண்றாரு, அந்த வார்த்தையை ரிலீஸ் பண்றாரு, அந்த சர்ப்ரைஸ் ரிலீஸ் பண்றாரு. அந்த சர்ப்ரைஸ் இப்ப ரிலீஸ் ஆகுது. சோ பிசாசுக்கு இனிமேல் செக் வைக்க போறீங்க, பிசாசுக்கு இனிமேல் முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க, இனிமேல் பிசாசுக்கு ஒரு புள்ளி தான் வைக்க போறீங்க, 3 புள்ளி வைக்க மாட்டீங்க. இத்தனை நாட்கள் நீங்க 3 புள்ளி வைத்து தொடரும் சொல்லிட்டு நடந்திருக்கலாம், தொடரும் சொல்லி நடந்திருக்கலாம். நாடகத்துல பாத்திருக்கீங்களா? ஒரு எபிசோடு முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு எபிசோடு வரும்போது தொடரும் சொல்லிட்டு 3 புள்ளி வைப்பாங்க. ஆனா இந்த நேரத்துல ஆண்டவர் 3 புள்ளிக்கு இடம் கொடுக்காம ஒரே ஒரு புள்ளி, அதாவது உன் பிரச்சனைக்கான ஃபுல் ஸ்டாப், உன் பிரச்சனைக்கான ஃபுல் ஸ்டாப், உன் கடனுக்கான ஃபுல் ஸ்டாப், உன் குடும்ப சமாதானத்துக்கான ஃபுல் ஸ்டாப், எல்லாத்தையுமே ஆண்டவர் இந்த நேரத்துல கட்டளையிடுகிறாருங்க. எல்லாத்தையுமே இந்த நேரத்துல ஆண்டவர் கட்டளையிடுகிறாரு. எல்லா பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளியே வரணும், நீங்க எல்லா பிரச்சனையில இருந்து வெளியே வரணும். அந்த ஸ்திரீயை எப்படி வந்து அவங்க வந்து கல்லெறியவா அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, அப்பா இந்த நேரத்துல உனக்கு பதிலா பேசுவாரு, உனக்கு பதிலா பேசுவாரு, உனக்கு சப்போர்ட்டிவா பேசுவாரு. உங்களில் பாவம் செய்யாத எவனோ அவன் முதல் கல்லை எறியட்டும், அவன் முதல் கல்லை எறியட்டும். உங்க எல்லாருமே அப்படியே நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்களேடா, யாரா பாவம் செய்யல? எல்லாருமே பாவம் செய்றீங்கடா, என்னைய தவிர மீதி எல்லாருமே பாவம் செஞ்சுக்கிறீங்கடா. அப்புறம் எப்படி அந்த பிள்ளை, அந்த பொண்ணை நீ வந்து குற்றவாளின்னு தீர்க்கிற? அப்புறம் எப்படி நீ குற்றவாளின்னு தீர்க்கிற? சோ அதே மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையிலையும் நீங்க தவறு பண்ணிருக்கலாம். ஆனா உங்களை சுத்தி உங்களை குறை சொல்ற எல்லாருமே தவறு பண்ணவங்களா இருப்பாங்க. அவங்க தவறை வந்து அவங்களுக்கு தெரியாது, ஆனா நீங்க பண்ற தவறு வந்து அவங்களுக்கு வெளிப்படையா தெரியும். ஆனா இந்த நேரத்துல ஆதரவே இல்லாத உங்களுக்கு அவர் ஆதரவாய் வந்து உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். உங்களை நீதியின் வழக்கலத்தினால் தாங்க அவர் இருக்கும்போது அவர் எல்லாத்தையுமே பார்த்து கொள்வாருங்க. சோ பிசாசு உங்களுக்கு செக் வச்சிருக்கலாம். இந்த இடத்துல பிசாசு அந்த ஸ்திரீக்கு செக் வைக்கிறா. இந்த இடத்துல பிசாசானவன் அந்த ஸ்திரீக்கு செக் வைக்கிறான். ஆனா ஆண்டவர் வந்து, அந்த ஆண்டவர் வந்து என்ன செய்யறாருன்னா, செக் மேட் வச்சு எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்றாரு, எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்றாரு. இந்த நேரத்திலையும் சதுரங்க ஆட்டத்துல நீங்க இருந்தீங்கன்னா பரவாயில்ல, சதுரங்க ஆட்டத்துல நீங்க இருந்தீங்கன்னா பரவாயில்ல, செஸ் கேம்ல நீங்க இருக்கீங்கன்னு பரவாயில்ல, பிசாசு கூட நீங்க போராடி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நேரத்துல இருந்து பிசாசு புடியில இருந்து உங்களுக்கு ஒரு செக் மேட், ஒரு செக் மேட் உங்களுக்கு ரிலீஸ் ஆக போகுதுங்க. உங்களுக்கு செக் மேட் ரிலீஸ் ஆக போகுது. உங்களுக்கான ஒரு சர்ப்ரைஸ் டோர் ஓபன் ஆக போகுது, சர்ப்ரைஸ் டோர் ஓபன் ஆக போகுது. இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்னு சொன்ன வார்த்தையின்படி இந்த நேரத்துல கூட அந்த திறந்த வாசல், அந்த திறந்த வாசல் உங்களுக்கு முன்னாடி தான் இருக்கு. அந்த திறந்த வாசல் உங்களுக்கு முன்னாடி தான் இருக்கு. சோ எதை குறிச்சு நீங்க கவலைப்படாதீங்க. பிசாசு எத்தனை பேர் கல்லெறிய வந்தாலும், உங்களை எத்தனை பேர் கல்லெறிய வந்தாலும் ஆண்டவர் சொல்லுவாரு, உங்களில் பாவம் செய்யாத எவனோ அவன் முதல் கல்லை எறியட்டும். இந்த செக்குக்கு, அவங்க வச்ச செக்குக்கு அவர் கொடுக்கிற பதிலடி செக் மேட்டா தான் இருக்கும். அவர் கொடுக்கிற பதிலடி செக் மேட்டா தான் இருக்கும். உங்களுக்கு எத்தனை பேர் வந்து பிரச்சனை பண்ணி உங்களுக்கு செக் வச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த நேரத்துல கூட ஆண்டவர் உங்களுக்கு பலனா இருந்து, ஆண்டவர் உங்களுக்கு உறுதுணையா இருந்து, ஆண்டவருக்கு உங்களுக்கு துணையாளரா இருந்து அவர் செக் மேட் வைக்கும் போது ஒருவனாலும் ஒரு காயினையும் நகட்ட முடியாது, ஒருவனாலும் ஒரு காயினையும் நகட்ட முடியாது. சோ உங்க வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்க போதுங்க. இனிமேல் ஆண்டவர் செய்கிற காரியங்கள் பயங்கரமா இருக்க போகுது. சோ எதற்காகவும் கவலைப்படாதீங்க. உங்கள் நினைவுகள் அவருடைய நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் அவருடைய வழிகளும் கிடையாது. பிசாசு சாக்கு கொடுத்து சேவ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் உங்க வாழ்க்கைய, உங்க வாழ்க்கையை ஆட்டிக்கிட்டே இருக்கலாம். ஆனா இந்த நேரத்தை ஆண்டவர் சர்ப்ரைஸை கொடுத்து அதை மூடி வைப்பாரு, சர்ப்ரைஸை கொடுத்து அதை மூடி வைப்பாரு. சோ உங்களுக்கான சர்ப்ரைஸ் உங்களுக்கான காத்திருக்கு. இந்த நேரத்திலையும் கூட நீங்க ப்ரேயர் பண்ணும்போது, அந்நிய பாஷை பேசும்போது அந்த சர்ப்ரைஸை நீங்க ரிலீஸ் பண்ணுவீங்க. குடும்ப ஜெபம் பண்ணுங்க. கன்ஃபார்ம் குடும்ப ஜெபத்துலதான் உங்களுக்கான கீ இருக்கு. சோ அந்த குடும்ப ஜெபத்தை விட்டுறாதீங்க. அப்படி சொல்லி நான் முடிக்கிறேன். ஏசப்பா சோத்திர ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்தை கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நல்ல நேரத்துல கூட பிசாசு எங்களுக்கு எத்தனை முறை செக் வைத்திருந்தாலும் பரவாயில்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில எத்தனை முறை செக் வைத்திருந்தாலும் பரவாயில்ல, ஆனா இந்த நேரத்துல கூட நீங்க பிசாசுக்கு பதிலடி கொடுத்து செக் மேட்டா மாற்றுறீங்களே ஆண்டவரே, செக் மேட்டா மாத்துறீங்களே ஆண்டவரே. பிசாசு செக் வைக்கும் போது எங்க காயின்கள் நகட்டப்படுகிறது ஆண்டவரே, எங்க காயின்களை நாங்க நகட்டிக்கலாம் ஆண்டவரே. ஆனா நீங்க அவனுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா செக் மேட் வைக்கும் போது அந்த காயின்கள் எதுவுமே நகட்ட முடியாம பிசாசு அப்படியே தேங்கி போய் திணறி போய் நிக்கிறதை நாங்க பார்க்கணும் ஆண்டவரே. அதை நாங்க வேடிக்கை பார்க்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. இயேசுவா, எங்களுக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா மனிதர்களிட்ட இருந்தும் எங்களை விலக்கி மீட்டுக் கொள்ளுங்க ஆண்டவரே. எங்களுடைய சத்துருக்கள் கையில் எங்களை ஒப்பு கொடாதேயும் சொன்ன ஆண்டவர், இந்த நேரத்தை கூட எங்க சத்துருக்கள் கையில எங்களை ஒப்பு கொடுக்காம இயேசுப்பா நீங்க மட்டுமே எங்களை உயரத்துல வைக்கிறதுக்காக சோத்திரம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. இயேசுப்பா சோத்திரம் ஆண்டவரே, எல்லா நல்ல நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீங்களே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென். இந்த நேரத்துல கூடங்க, இந்த நேரத்துல கூட பிசாசானவன் வந்து உங்களுக்கு செக் வச்சிருக்கலாம், உங்க வாழ்க்கைக்கு செக் வச்சிருக்கலாம். அடுத்த மூவ் என்ன பண்றதுன்னு தெரியாம நீங்க வழி தப்பி போய் தெரிஞ்சலாம், என்ன பண்றதுன்னு தெரியல அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு வழி மாறி போயிருக்கலாம். ஆனா இந்த நேரத்துலயும் ஆண்டவர் சொல்றாரு, இந்த நேரத்துலயும் ஆண்டவர் சொல்றாரு, மகனே பயப்படாதே, திடன் கொள், பிசாசு எத்தனை முறை செக் வைத்தனாலும் பரவாயில்ல, உனக்கு எத்தனை முறை அவன் செக் வைக்கணும் பரவாயில்ல, ஆனால் நான் ஒரே ஒரு மூவ் தான் பண்ணுவேன், அது அவனுக்கு செக் மேட்டாக மாறும். உன் வாழ்க்கையில் அவர் ஒரு மூவ் பண்ண போறாரு, அது ஃபைனல் மூவாக இருக்கும். இத்தனை நாட்கள் பிசாசு உன் வாழ்க்கையில் ஆட்டம் போட்டிருக்கலாம், இத்தனை நாள் பிசாசு உன் வாழ்க்கையில் விளையாண்டுருக்கலாம். ஆனால் இனிமேல் அவன் பிசாசானவன் விளையாட முடியாது உன் வாழ்க்கையில. ஏன்னா ஆண்டவர் உன் வாழ்க்கையை கையில் எடுத்துட்டாரு, ஆண்டவர் உன் வாழ்க்கையை கரத்தில் எடுத்துட்டாரு. ஸோ பிசாசுக்கு செக் மேட் முடிஞ்சு, அவனோட கதை அவ்வளோதான், அவனோட சாப்டர் அவ்வளோதான். பிசாசை பற்றி இனிமேல் பேச வேணாம். பிசாசோட மேட்ரு முடிஞ்சு. ஏன்னா அவர் செக் மேட் வச்சு சிலுவையில் அவனை வெற்றி சிறந்துட்டாரு. அவனோட தலை நசுக்கப்பட்ட தலையா இருக்கு. ஸோ அவனை பற்றி எதுவும் நீங்கள் பெருசாக பேசிக்காதீங்க. விரோதமாக மனிதர்கள் செயல்படுவாங்க உங்களுக்கு விரோதமாக, ஆனால் அதையும் நீங்கள் பெருசாக நடத்துக்காதீங்க. அதுக்கும் ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்து செயல்பட்டு அதுக்கும் செக்மேட் வைப்பார் என்று சொல்லி நான் முடிகிறேன். உங்களை ஆசீர்வதிக்கிறேன், பிளஸ் பண்ணுறேன். இயேசு நாமத்தில் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். Okay, bye.